மதுராபுரியின் இளவரசி தேவகிக்கும் வசுதேவருக்கும் கோலாகலமாக திருமணம் நடந்தது.
தேவகியின் அண்ணன் கம்சன் தன் தங்கையின் மீது அளவு கடந்த பாசம் கொண்டிருந்தான்.
அவனே தன் தங்கையின் திருமணத் தேரை ஓட்டிச் சென்றான்.
அப்போது ஒரு வானஒலி கேட்டது. கம்சா, உன் தங்கையின் எட்டாவது மகனே உன்னை கொல்லப் போகிறான். பாசம் நொடியில் கோபமானது. கம்சன் தன் வாளை உருவி தேவகியை கொல்லப் பாய்ந்தன். வசுதேவர் தடுத்தார். கம்சா, உன் தங்கையை கொல்லாதே. பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் உன்னிடம் தந்து விடுகிறேன். கம்சன் தன் தந்தையை சிறையிட்டு மன்னனான்.
தேவகியையும் வசுதேவரையும் கொடிய சிறையில் அடைத்தான்.
அவர்களுக்கு பிறந்த முதல் ஆறு குழந்தைகளையும் கம்சன் தன் கொடுமையால் மறைத்தான்.
தேவகட்சியையும் வசுதேவரையும் கொடிய சிறையில் அடைத்தான். ஏழாவது கரு பலராமனாக தேவகட்சியின் வயிற்றில் உருவானார். அந்த கரு வசுதேவரின் மற்றுமொரு மனைவி ரோகிணியின் கர்ப்பத்திற்குள் மாயமாய் மாற்றப்பட்டது.
ஆவணி மாதம் அஷ்டமி திதி நள்ளிரவில் எட்டாவது குழந்தையாக ஸ்ரீ கிருஷ்ணர் சிறைச்சாலையில் பிறந்தார்.
குழந்தை முதலில் நான்கு கரங்களுடன் சங்கு சக்கரதாரியாக மகாவிஷ்ணுவாக காட்சியளித்தது.
கிருஷ்ணர் பிறந்த கணம் சிறைச்சாலையின் அத்தனை காவலர்களும் ஆழ்ந்த உறக்கத்தில் மயங்கிக் கிடந்தனர்.
வசுதேவரின் கைகளிலும் கால்களிலும் பூட்டப்பட்டிருந்த இரும்பு விலங்குகள் தாமாவே உடைந்து விழுந்தன.
சிறைச்சாலையின் அத்தனை கனமான கதவுகளும் தானாகவே திறந்து கொண்டன.
குழந்தையை கூடையில் வைத்து வசுதேவர் கோகுலம் புறப்பட்டார்.
யமுனை நதியோ மழையால் அபாயகரமாக பொங்கி வழிந்தது. ஆழமான ஆற்றில் அவர் இறங்க குழந்தையை மழை தாக்கத் தொடங்கியது. ஆதிசேஷன் எனும் ஐந்து தலை நாகம் குடையாக வந்து குழந்தையை மழையிலிருந்து காத்தது. கோகுலத்தில் யசோதை ஒரு பெண் குழந்தையை பெற்றிருந்தாள்.
வசுதேவர் கிருஷ்ணனை அங்கே வைத்து அந்த பெண் குழந்தையை எடுத்துச் சென்றார். கம்சன் சிறைக்கு வந்து அந்த பெண் குழந்தையைக் கண்டான்.
கம்சன் அந்த பெண் குழந்தையை கொல்ல முயன்றான்.
அது வானில் எழுந்து மகாதேவியாகக் காட்சியளித்தது.
முட்டாளே!
என்னை கொல்ல உன்னால் முடியாது. உன்னை அழிக்கப் போகும் அந்த எட்டாவது குழந்தை ஏற்கனவே கோகுலத்தில் பிறந்து விட்டான்.
எனக் கூறி மறைந்தது.